Hello, hi, welcome back to my channel Umar everyday vlog. இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் அவங்க துபாயிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி விருந்து வைக்கணும்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். அதுக்காக வந்திருந்தாங்க. இன்றைக்கி சண்டே. அவங்க மார்னிங்கே வந்துட்டாங்க. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் வந்தாங்க. சரி, பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலான்னு சொல்லி நான் மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வந்திருக்கேன். மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம், அது ரேஷன்ஸ் எல்லாமே நான் ஃபில் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வித் சாம்பார் வச்சிடலான்னு சொல்லி சாம்பாருக்காக நான் பருப்பு அண்டு அந்த உருளைக்கிழங்கு போட்டு, ஏன்னா டிஃபன் சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு, அப்படி இல்லைன்னா பூசணிக்காய் போட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கி எனக்கு பூசணிக்காவே கிடைக்கல. ஸோ உருளைக்கிழங்கு வச்சே நான் மேனேஜ் பண்ணிட்டேன். ஒரு அடுப்பில் இட்லி வச்சுட்டேன், ஒரு அடுப்பில் வந்து சாம்பார் குக்கர் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தேவையான வெங்காயம், தக்காளி அது எல்லாமே ஒரு சைடாகவே கட் பண்ணிவிட்டு, அப்புறமா டக்குன்னு தோணுச்சு பொங்கல் கொஞ்சம் செஞ்சிடலான்னு சொல்லி பொங்கலும் கொஞ்சம் செஞ்சிட்டேன். அப்புறமா சாம்பார் தாளிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு சாம்பார் ஒரு சைடாக விசில் வந்துட்டுருக்கு. பொங்கலுக்கு ஒரு சைடாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு இதோடைய ரெசிபியோடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் தனித்தனியாகவே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஜஸ்ட் வந்து நான் ஒரு vlog மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதில் ரெசிபிஸ் வீடியோ எதுவுமே இருக்காது. இதில் பொங்கல் பொங்கலுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சா போதும் சொல்லி நான் எல்லா மசாலாவும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே சாம்பாருக்காக நான் தக்காளி அதெல்லாம் வதக்கி வதக்கிட்டு ஒவ்வொரு சைடாக ஒவ்வொரு வேலை முடிச்சிட்டு இருந்தேன். சிஸ்டர் கூட பேசிகிட்டே செய்யும்போது அந்த வே நம்ம கட கட கடகடன்னு செஞ்சிடுவோம். ஏன்னா எல்லாருக்கும் அப்படி தான். ஒரு அவங்க வீட்டில் வந்து தனியாக அவங்க சிஸ்டரோ யாராவது வரும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம சிஸ்டரோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா கெஸ்ட்டே வீட்டில் வராமல் திடீர்னு கெஸ்ட் வந்தாங்கன்னா அப்போது சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸ்கூல் ரீஓப்பன் ஆனதுலேருந்து யாருமே வந்து கெஸ்ட்டு அவ்வளோவா வீட்டுக்கு வரவே இல்லை. எல்லோரும் அவங்கவுங்க இதில் தான் இருந்தாங்க. ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அதே மாதிரி இருந்தாங்க. இப்போ திடீர்னு எங்கள் சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தாங்க. ரீஓப்பன் ஆகி ஒரு டூ மந்த்தாகவே எங்கள் வீட்டில் எந்த கெஸ்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுச்சு எனக்கே. ரொம்ப உறவு அப்படி உறவுனா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அப்போ தான் தோணுச்சு எனக்கு, நம்ம எவ்வளோ சோம்பேறியாக இருந்தாலும் நம்மளுடைய உறவுகளை பார்த்த உடனே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிது அப்படின்னு கிடச்சிச்சு. அப்புறமா நான் தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சேன். பொங்கலுக்கு என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்னென்ன பண்ணேன்னு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவும் நான் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் எனக்கு முடிஞ்சிருச்சு. ஒரு சைடாக இட்லி இட்லி பண்ணிட்டேன். இட்லி, பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாம் அரைச்சிட்டேன். வடைக்கு ஊற வச்சு அரைச்சி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது மறந்தே போயிடுச்சு எனக்கு. டிஃபன் எல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் ஐயோ நம்ம வடைக்கு அரைச்சுமே ஞாபகமே இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஈவினிங்காக நம்ம செஞ்சிடலான்னு சொல்லி தோணுச்சு. பட் ஈவினிங்கும் எங்கள் அக்கா வேணாமே வேணாம், ரொம்ப ஹெவி ஆகிடுச்சு, வேணாம், சாப்பிடவே இல்லை லாஸ்ட் வரைக்கும் அந்த வடை.
எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே இருக்கிற வெசல்ஸ் எல்லாமே நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா கவுண்டர் டாப் கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டு, அதுக்கப்புறம் நான் அக்கா அக்கா பசங்க கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அக்காவும் அக்கா ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஷாப்பிங்காக வெளியே போயிட்டாங்க. Because ஏன்னா இங்கே வந்து பட்டு சாரி இங்கே ரொம்ப ஃபேமஸ், நல்ல ஒரிஜினல் பட்டாவே இங்கே கிடைக்கும். அதனால பட்டு சாரி வாங்க போகிறாங்க. அக்காவுக்கு பசங்கள்கிட்டே கேட்டேன் நான், உங்களுக்கு என்ன வேணும், பிரியாணி செய்யவா என்னன்னு செய்யக்கூட, இல்லை இல்லை நீங்கள் mandi செய்யுங்க, mandi பிரியாணி தான் வேணும்னு சொன்னாங்க. சரி அவங்களுக்காகவே mandi பிரியாணி. பட் ஏன்னா பக்ரீத் முடிஞ்சு மட்டனே வேணான்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு சிக்கன் தான் வேணும், மட்டனே வேணாம். ஏன்னா இப்போ தான் இந்த பக்ரீத் முடிஞ்சிருக்கு. பக்ரீத்தில் நம்ம அவ்வளோ மட்டன் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி வாயே இதாகிடும். அதுக்கு ஒரு டென் டேஸ் கேப் விட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால சிக்கனே செஞ்சிடுங்கன்னு சொல்லி சரி சிக்கன் mandi செஞ்சிடலான்னு சொல்லி சிக்கன் மந்திக்காக ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்காக நான் கடாய் வச்சு எண்ணெய் போட்டு mandi மசாலா எல்லாமே நானே வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். எதுவுமே வந்து நான் வாங்கவே மாட்டேன். Because என் ஹஸ்பண்டோடைய ப்ரிப்பரேஷன் இது. என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ஒமானில் ஒரு ஃபைவ் இயர்ஸும் இருந்தாங்க. அது அவங்கவுங்க பண்ணி பண்ணி அதே மாதிரி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நானும் அதே மாதிரி கற்றுட்டு தான் நான் இதை செய்கிறேன். எல்லோரும் எல்லோரும் ஒவ்வொரு டிஷ்லேயும் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து மந்தியில் நான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. அதான் யார் வந்தாலும் நான் mandi பண்ணி விட்டுருவேன். அப்புறமா அந்த தவா ஃப்ரை எல்லாம் அந்த மட்டன் நம்ம அந்த சிக்கன் நம்ம மேக்னேட் பண்ணது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதையும் தம் மாதிரி போடணும். அந்த தம் மாதிரி போடும் போது தான் அதோடைய ஜூஸினஸ் வந்து அந்த மந்தியில் கொஞ்சம் இறங்கும். சரி இது ட்ரையாக இருக்கும் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் கிரேவி ஏதாவது செஞ்சிடலாம் சொல்லி ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனில் எடுத்து ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி செஞ்சேன். இதுவும் சூப்பராக இருக்கும். அதனால் அந்த கிரேவியும் ஒரு சைடாகவே குக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கிரேவி முடிஞ்ச பிறகு நான் என்ன செஞ்சேன், mandi சட்னி ப்ரிப்பேர் பண்ணேன். mandi சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸி. மற்ற சட்னியை விட ஒரு வெங்காயம் நாலு அஞ்சு தக்காளி போட்டு ஒரு பச்சை மிளகா கொஞ்சோண்டு பூண்டு கொத்தமல்லி போட்டு எல்லாமே ஒரே மாதிரி பிளண்டரில் போட்டு அரைச்சி அது ஒரு ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு வினிகர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணால் mandi சட்னி ரெடி ஆகிடும். இது வந்து mandi சட் mandi பிரியாணிக்கு mandi சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய ரெசிபியும் நான் தனியாக போடுறேன் கண்டிப்பாக. mandi mandi பிரியாணி அண்ட் mandi சட்னி அப்புறமா சிக்கன் கிரேவி மூணுமே எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் எனக்கு ஃபில் ஆகலை. அதனால் என்ன செஞ்சேன், ஹஸ்பண்ட்டு சொல்லி மட்டன் பிரியாணி ஒன் கேஜி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி ஒன் கேஜி பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் நான் சேர்த்து இதில் வச்சுட்டேன்னா ஹோட்டலில் சே வாங்கின மட்டன் பிரியாணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you for வாட்சிங். இவ்வளோ லாங்காக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பாய்.